Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர், த்ரெஷரர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். New Holland tractor, Shaktimaan rotavator, கலப்பை மற்றும் த்ரெஷரர் இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து நியூ ஹாலாண்டுடைய ஐம்பத்தி அஞ்சு பத்து மாடல் வண்டிங்க. டூ வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே ஒரு சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி செமி சாம்பியன் ரோட்டாவேட்டர் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே அப்கர் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த த்ரெஷரரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இதனுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இந்த வண்டி, த்ரெஷரர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பணப்பாடி கிராமம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. New Holland tractor, Shaktimaan rotavator, thresher மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.